வணக்கம் மக்களே, தமிழ் தகவல் பாக்குற உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். உங்க வீட்ல பொம்பளை புள்ளைங்க இருந்தா இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம பிரதமர் மோடி இரண்டாயிரத்து பதினைந்துல பொம்பளைங்களுக்காக ஒரு சூப்பரான சேமிப்பு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அது பேரு தான் செல்வமகள் சேமிப்பு திட்டம். நம்ம பொண்ணுங்க நல்லா படிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், ஏதாவது மருத்துவ செலவு வந்தா பாத்துக்கணும்னு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல சேர்றதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கான். மத்திய அரசும் மாநில அரசும் நிறைய சேமிப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல இது ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னா கொஞ்சமா சேமிச்சாலும் நிறைய வட்டி கிடைக்கும். அதனால நிறைய பேர் இந்த திட்டத்துல பணம் போடுறாங்க. இந்த திட்டத்துல போட்டா கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சேமிக்க முடியுமா? எப்படி சேமிக்கிறது? உங்க பொண்ணுக்கு பத்து வயசுக்குள்ள இருந்தா நீங்க அவங்க அப்பா அம்மாவோ இல்ல பாதுகாவலரோ அவங்க பேர்ல இந்த திட்டத்தை ஆரம்பிக்கலாம். உங்க பொண்ணுக்கு பத்து வயசு தாண்டிடுச்சுன்னா அவங்க பேர்லயே இந்த திட்டத்தை மாத்திக்கலாம். பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த திட்டத்துல பணம் போடலாம். இருபத்தி ஒன்னு வருஷம் கழிச்சு அந்த பணத்தை எடுத்துக்கலாம். நீங்க மாசம் ஆயிரம் ரூபாயோ இல்ல ரெண்டாயிரம் ரூபாயோ போடலாம். இதுக்கு எட்டு சதவீதம் வட்டி கொடுக்கறாங்க. நீங்க மாசம் இரண்டாயிரம் ரூபான்னு பதினைந்து வருஷம் போட்டா இருபத்தி ஒன்னு வருஷம் கழிச்சு வட்டியோட சேர்த்து உங்களுக்கு பதினொன்னு லட்சத்து பதினாறு ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா? ஆனா இதுல சேர்றதுக்கு ஒரு டைம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு இப்ப பாக்கலாம். லாக் இன் டைம்னா என்ன? சுகன்யா சம்ரித்தி யோஜனான்னு சொல்ற இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல உங்க பொண்ணுக்கு பத்து வயசு ஆகுறதுக்குள்ள நீங்க அக்கவுண்ட் ஓபன் பண்ணிடணும். பொண்ணு பிறந்ததுல இருந்து பத்து வயசு வரைக்கும் எப்ப வேணும்னாலும் அக்கவுண்ட் தொடங்கலாம். ஆனா பத்து வயசு தாண்டிட்டா அப்புறம் சேர முடியாது. அதனால உங்க வீட்டுல பொம்பளை புள்ளைங்க பத்து வயசை நெருங்கிட்டு இருந்தா உடனே இந்த திட்டத்துல அவங்க பேரை லாக் பண்ணிடுங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணுக்கு அதிகபட்சமா ரெண்டு அக்கவுண்ட் வரைக்கும் தொடங்கலாம். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: இந்த திட்டத்துல இப்ப எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி தர்றாங்க. இருபத்தி ஒன்னு வருஷம் வரைக்கும் நீங்க சேமிக்கலாம். ஆனா சில தப்பு பண்ணா வட்டி நின்னுடும். நீங்க பதினஞ்சு வருஷம் பணம் கட்டி முடிச்சிட்டு இருபத்தி ஒன்னு வருஷம் ஆயிடுச்சுன்னா உடனே அந்த பணத்தை எடுத்துடணும். எடுக்காம வச்சிருந்தா இருபத்தி ஒன்னு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ரூபா கூட வட்டி கிடைக்காது. அது வரைக்கும் வந்த வட்டியும் நீங்க போட்ட பணமும் மட்டும்தான் இருக்கும். இந்த திட்டத்துல சேர்ந்த பொண்ணு நடுவுல வெளிநாட்டுக்கு போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டான்னா அவளுக்கும் வட்டி தர்றதை நிறுத்திடுவாங்க. இந்திய குடியுரிமை இருந்தாதான் இது செல்லுபடியாகும். ஆனா இருபத்தி ஒன்னு வருஷம் வரைக்கும் வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம். அது வரைக்கும் அங்க குடியுரிமை வாங்காம இருக்கணும். ஒருவேளை இந்த திட்டத்துல அக்கவுண்ட் வச்சிருக்க பொண்ணு இறந்துட்டான்னா வட்டி தர்றதை நிறுத்திட்டு அக்கவுண்ட்டை மூடிட்டு அந்த பணத்தை அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்துடுவாங்க. அதனால உங்க வீட்டுல தகுதியான பொண்ணுங்க இருந்தா இந்த சூப்பரான திட்டத்துல உடனே சேர்ந்துக்கோங்க. டைம் போயிட போகுது. இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.